ஆன்லைன்ல எளிதாக என் பி எஸ் கணக்கு தொடங்குறது எப்படி? ஓய்வு காலத்துக்கு பணத்தை முன்கூட்டியே சேமிச்சு வைக்கிறதுக்காக அரசே கொண்டு வந்த ஒரு ஓய்வூதிய திட்டம் தான் தேசிய ஓய்வூதிய திட்டம். இது என் பி எஸ் அப்படின்னு சொல்லலாம். முறையா திட்டமிட்டு இதுல முதலீடு செஞ்சா ஓய்வு காலத்துல சிறந்த பலன்களை நம்மளால பார்க்க முடியும். சரி, என் பி எஸ் எனப்படும் தேசிய ஓய்வூதிய திட்டத்துல எளிதா வீட்டுல இருந்தபடியே கணக்கு தொடங்குறது எப்படி அப்படின்றத இப்ப நம்ம பார்க்கலாம். என் பி எஸ் திட்டத்துல பதினெட்டு முதல் அறுபது வயசுக்குட்பட்ட இந்திய குடிமகன்கள் இதுல முதலீடு செய்யலாம். ஒரு வருஷத்துல குறைஞ்சது ஆறாயிரம் ரூபாய் முதல் முதலீடு செய்யணும். இதுல மாத தவணையாவோ அல்லது ஒரு முறை பணமாவோ செலுத்தலாம். ஒன்பது சதவீதத்திலிருந்து பனிரெண்டு சதவீதம் வரை இதுல வட்டி கிடைக்கும். இது யூஸ்ஃபுல்லான ஒரு திட்டமா பார்க்கப்படுது. எப்படி என் பி எஸ் கணக்கு தொடங்குது? இதுக்குரிய அதிகாரப்பூர்வ இணையதளத்துல நீங்க முதல்ல போகணும். அப்படி இல்லைன்னா அரசு அங்கீகரித்திருக்கக்கூடிய வங்கிகள் அல்லது நிதி நிறுவனங்களின் அதிகாரப்பூர்வ இணையதளத்துல போகணும். ஃபர்ஸ்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்றத கிளிக் பண்ணிட்டு அப்புறம் நியூ ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்றத செலக்ட் பண்ணணும். அப்புறம் உங்க டீட்டெயிலை நீங்க சென்ட் பண்ணணும். அதாவது ஆதார், பேன் எண், மொபைல் எண், மின்னஞ்சல் முகவரி இதெல்லாம் அப்டேட் பண்ணணும். அப்புறம் மத்திய அரசோட மூன்று பதிவுகளை பாதுகாக்கும் அமைப்புகளின் பெயர்கள் உங்களுக்கு ஸ்க்ரீன்ல தெரியும். அதில் ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணுங்க. அப்புறம் ஒரு ஓடிபி நம்பர் உங்களுக்கு வரும். அதை வந்து உறுதிப்படுத்திட்டு முதலீட்டாளர்கள் தனிப்பட்ட தகவல்களை சொல்லணும். ரீசன்ட் ஃபோட்டோஸ் கேட்பாங்க அண்ட் சைன், பேங்க் டீட்டெயில்ஸ் இதெல்லாம் வந்து பதிவேற்றம் பண்ணணும். கணக்கு தொடங்கறதுக்கு முன்னாடி இதெல்லாம் ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. மெயினான விஷயம் இது. எந்த வகையான கணக்கு அப்படின்றத முதல்ல செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. டயர் ஒன் ஆர் டூ அப்படின்றதுல ஒன்ல குறைந்தபட்சம் ஐநூறு ரூபாய் முதலீடா செய்யலாம். இதுல வரி சலுகைகளை வழங்கும் கணக்கு. ஆனா இதுல பணத்தை திரும்ப பெறறதுக்கு பல கட்டுப்பாடுகள் இருக்கு. டூல பாத்தீங்கன்னா ஆயிரம் ரூபாயை முதலீடு செய்யணும். இது உங்களின் விருப்பத்தின் பேரில் நீங்க தேவைப்பட்டா திரும்ப வாங்கிக்கலாம். இதுல வரி சலுகை கிடையாது. இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பென்ஷன் நிதி மேலாளர் அமைப்பை தேர்வு செய்யணும். இதற்கான பட்டியலும் அங்க ஸ்கிரீன்ல நமக்கு காட்டப்படும். இதெல்லாம் சரி பண்ணதுக்கு அப்புறம் பனிரெண்டு இலக்க நிரந்தர ஓய்வூதிய கணக்கு எண் நமக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் மின்னணு சரிபார்ப்பு முறையில அனைத்து ஆவணங்களையும் சரி பார்த்துட்டு உறுதி செஞ்சுட்டீங்கன்னா உங்களோட என் பி எஸ் கணக்கு ரெடி. இதுக்காக நீங்க அங்க இங்க அலைஞ்சிட்டு உங்களோட நேரத்தை வீணடிக்க வேணாம். நாங்க இப்ப சொன்ன இந்த சிஸ்டமை நீங்க அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா கரெக்டாக நீங்க வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வந்து நீங்க வீட்டில் இருந்தபடியே இதை எப்படி ஓப்பன் பண்ணணும், எப்படி செலக்ட் பண்ணணும், எப்படி இதுக்குள்ளே போய் டீட்டெயில்ஸ்லாம் நீங்க பார்க்கணும் அப்படின்றத இப்போ நான் சொன்னதை வச்சு நீங்க கெஸ் பண்ணிக்கலாம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்க.